என் பெயர் பாண்டியராஜ். வயது இருபத்தி ஐந்து. அரியலூர் மாவட்டத்திற்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் வசித்து வருகிறேன். அருகில் இருக்கும் பட்டினத்தில் சொந்தமாக தொழில் செய்து வருகிறேன். பார்ப்பதற்கு மாநிறம், ஆறு அடி உயரத்தில் விரிந்த மார்புடன் இருப்பேன். இதுவரை ஒரு பெண் ஒரு பெண்ணை மட்டும் உயிருக்கு உயிராக காதலித்து வந்தேன். சில மாதங்களுக்கு முன்பு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைத்து வைத்து விட்டார்கள் அவளுக்கு. என் காதலியுடன் பல முறை சுகத்தை அனுபவித்திருக்கிறேன். என்னை விட்டு சென்று விட்டதால் சென்று விட்டாள் என்று மனதில் கோபம் கலந்த வருத்தம் இருந்தது. ஆகையால் மற்ற பெண்களை பார்ப்பது சுத்தமாக நிறுத்திவிட்டேன். என் வீட்டிற்கு எதிர்ப்புறம் ஹேமலதா என்று ஒரு அழகான பெண் இருப்பாள். காலை கல்லூரி செல்வதும் மாலை வீட்டிற்கு வருவதும் என்று குனிந்த தலை நிமிராமல் இருப்பாள். என் அம்மாவை கூட அது போன்ற ஒரு பெண் இந்த உலகில் பார்க்க முடியாது, மிகவும் நல்ல பெண் என்று பேசிக்கொண்டிருப்பார்கள். அந்த பெண்ணின் மீது தனிவிதமான மரியாதை எனக்கு இருந்தது. அந்த பெண் அழகாக இருப்பாள். ஆனால் ஒரு முறை கூட முழுமையாக பார்த்தது இல்லை. கோடைக்காலம் வந்தது. இரவு நேரங்களில் மொட்டை மாடியில் படுக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் தூக்கம் வரவில்லை என்று மேலே நின்று கொண்டு தெருவை பார்த்து கொண்டிருந்தேன். நேரம் சரியாக பனிரெண்டு மணி இருக்கும். ஒரு கல்லூரி படிக்கும் பையன் மெதுவாக தெருவில் நடந்து வந்தான். இதற்கு முன் நான் அவனை பார்த்ததில்லை. ஒருவேளை திருட வந்திருக்கிறானோ என்று நினைத்தேன். அமைதியாக தொடர்ந்து பார்த்தேன். ஹேமலதா வீட்டின் வாசலுக்கு வந்து நின்று கொண்டு இருந்தான். சற்று நேரத்தில் ஹேமா வெளியில் வந்து, ஹாய், அம்மா மட்டும் உள்ளே இருக்காங்க, அமைதியா உள்ளே வாடா என்று அழைத்தாள். எனக்கு ஒரு நிமிடம் தூக்கி வாரி போட்டது. சுமார் இரண்டு மணி நேரம் வெளியில் பார்த்த மாதிரி காத்து கொண்டு இருந்தேன். இருவரும் வேர்த்து விறுவிறுத்து வெளியில் வந்தார்கள். விரைவில் அடுத்த ஒரு நாள் சந்திக்கலாம் என்று அந்த பையன் கூறினான். இருவரும் இறுதியாக வெளியில் உதட்டில் ஒரு முத்தம் கொடுத்து விட்டு சென்றார்கள். அப்போதுதான் முழுமையாக தெரிந்தது, அவளின் தந்தை இரவு வேலைக்கு சென்று சென்ற செல்லும் நாட்களில் இந்த பையன் வீட்டிற்கு அழைத்து வந்து ஹேமா உறவு கொண்டு இருக்கிறாள் என்று அறிந்து கொண்டேன். அந்த நாள் முதல் எனக்கு ஹேமாவை செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்தது. முதலில் அந்த பையனை மிரட்டி இந்த பக்கம் வராத மாதிரி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். என் போலீஸ் நண்பனிடம் கூறி அவனை மிரட்டி இதற்கு பிறகு இந்த பக்கம் வராத மாதிரி செய்தேன். பின்பு தொடர்ந்து சில நாட்கள் ஹேமாவின் பின் தொடர்ந்தால் மயங்கி விடுவாள் என்று தோன்றியது. அவள் காலை கல்லூரி செல்லும் நேரங்களில் தினமும் பின்னால் சென்று கொண்டு இருந்தேன். ஹேமாவை பின்னால் இருந்து பார்க்கும்பொழுது மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. இதற்கு முன்பு பல வாங்கியிருப்பாள் என்று தோன்றியது. சில நாள் வண்டியில் செல்லும்போது, ஹாய் ஹேமா, வா, உன் கல்லூரி வழியாகத்தான் போகிறேன், விட்டு விடுகிறேன் என்று கூறினேன். முதலில் சற்று தயங்குவது போல் நடித்தாள். பின்பு வர ஆரம்பித்து விட்டாள். இருவரும் நன் நட்பாக பேச ஆரம்பித்தோம். என் பேச்சில் மயங்கி ஃபோன் நம்பர் கொடுத்தாள். சில நாட்களுக்கு பிறகு சற்று நெருக்கமாக அமர்ந்து வந்தாள். அவளும் என் மீது கையை வைத்து கொண்டு வந்தாள். இருவருக்கும் விரைவில் நடந்துவிடும் போல் இருந்தது. ஒரு நாள் ஹேமாவின் வீட்டிற்கு ஸ்வீட் கொடுக்கலாம் என்று சென்றேன். ம், வாப்பா தம்பி என்று ஹேமாவின் அம்மா என்னை வரவேற்றார். அப்பொழுதுதான் முதல் முதலில் ஹேமாவை நைட்டி உடையில் பார்த்தேன். மிகவும் கவர்ச்சி நிறைந்த அழகில் கண்ணுக்கு விருந்து படைத்தாள். காப்பி போட்டுக்கொண்டு எடுத்து வந்து கீழே குனிந்து கொடுத்தாள். உள்ளே உள்ள உள்ளே ஒன்றும் போடாமல் இருந்ததால் நன்றாக தெரிந்தது. தம்பி, நாளைக்கு நானும் அங்கிளும் முக்கியமான விழாவுக்கு செல்கிறோம். ஹேமாவிற்கு தேர்வு இருப்பதால் அழைத்து செல்ல முடியவில்லை. ஆகையால் சற்று பார்த்து கொள்ளுங்கள், அம்மாவிடம் சொல்லிவிடு என்று ஹேமா அம்மா கூறினாள். இந்த அழகான வாய்ப்பை பயன்படுத்தி ஹேமாவை செய்துவிட வேண்டும் என்று நான் நினைத்தேன். அவளை பார்த்து சிரித்தேன். அவள் வெட்கப்பட்டு கொண்டு உள்ளே சென்று விட்டாள். பின்பு மறுநாள் இரவு ஹேமாவுக்கு சாப்பாடு மற்றும் பால் கொடுத்துவிட்டு வரும்படி என் அம்மா கூறினாள். அந்த பாலில் சுகம் ஏற்றும் மாத்திரையை போட்டு கலந்து விட்டேன். அவளிடம் ஜாலியாக பேசிக்கொண்டு இருந்தேன். அந்த நேரத்தில் இரவு உணவு சாப்பாடு பால் கொடுத்தாள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஹேமாவின் கண்களில் சூடு பார்வை தெரிந்தது. என் வீட்டிற்கு ஃபோன் செய்து இரவு நண்பன் வீட்டிற்கு செல்வதாக கூறினேன். பின்பு வீட்டுக்குள் எழுந்து செல்வது போன்று நடித்தேன். ஹாய், நீ இரவு எனக்கு துணையாக இருக்கிறாயா என்று ஹேமா என்னை கேட்டாள். உதட்டை கடித்து கொண்டே அவளின் அருகில் சென்று அவளின் அருகில் சென்று நீ பால் குடித்து விட்டாயா என்று கேட்டேன். அவள் குடித்து விட்டாள் என்றாள். எனக்கு கொடுப்பாயா என்று கேட்டேன். ம், கண்டிப்பாக, வா வந்து குடித்துக்கொள் என்று கூறினாள். நான் இறுக்கமாக அவளை கட்டி பிடித்தேன். அருகில் இருந்த சோபாவில் இரவு முழுவதும் அவளை புரட்டி எடுத்தேன்.